வாழ்க வளமுடன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, ராமா என்ற ரெண்டெழுத்தினா. அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் 1008 நாமாக்களை உடையது. நாம் ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த புண்ணியம் கிடைச்சிரும். ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனேன்னு சிவபெருமான் பார்வதிக்கு சுருக்கமாக சொல்லி கொடுத்தார் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை. இந்த ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே முடிஞ்ச நேரமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும். பெண்கள் தலைக்கு பூ வைக்கணும். ஏன்? நீங்கள் எத்தனை அலங்காரம் பண்ணுங்க, எவ்வளவு நகை போடுங்க, தலையில் பூ வைக்கலைன்னா அந்த அலங்காரம் பூர்த்தி ஆகாது. அதோட பூ மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் பெண்களுக்கு உரிய மங்கள பொருள்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தலையில் ஒரு மற்ற நாள்லாம் முடியாட்டாலும் அந்த விசேஷ நாள்கள்லையாவது தலையில் பூ வைக்கணும். நாம் பூ வைக்கிறதுனால பாருங்கள் எத்தனை வியாபாரிகளுக்கு வியாபாரம் கிடைக்கிது சொல்லுங்கள். கல்யாண நேரம் விசேஷ நேரம் கூட கூடையாக பூ வைப்போம். மற்ற நாள்களில் ஒரு ஜான் அளவு பூவாவது தலையில் பெண்கள் வைக்கணும். மங்கள நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது தலை பின்னி பூ வச்சுட்டு வர்றது ஒரு அழகு. ஆனால் இக்காலத்தில் அது சன்ன சன்னமாக மறைஞ்சிக்கிட்டு வருது. கனகாம்பரம் ஆரஞ்சு கலரில் அழகாக பூக்கும். மல்லிகை பூவோடு அதையும் வைக்கும்போது ரொம்ப அழகாகும். அது இன்னும் கிராமத்து மக்களால் ஆதரிக்கப்படுது. இப்படி தலைக்கு பூ வைக்கிறது அவ்வளவு நல்லது. இந்த மல்லிகை பூ நம்ம கண்களில் உள்ள நோயை தீர்த்துரும். ஒட்டிய புண்ணையும் உலர வைக்கும் மல்லிகைப்பூ.